ஆமா, உங்ககிட்ட என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன?
மரியாதை கெட்டு போயிடும். ஏண்டி இந்த கோலத்துலயே வர சொன்னேன்? எக்ஸசைஸ் ட்ரெஸ் போட்டு வர சொன்னேன் உன்னை. அப்புறம் எப்படி உனக்கு எக்ஸசைஸ் சொல்லி தர்றது? ஆ,
சரி, இப்ப போட்டு வந்தாச்சு, என்ன பண்றது இப்ப?
போட்டு வந்தாச்சு இல்லை, நான் பொறுப்பில் எது பண்ணாலும்.
ஆ சரி, நெக்ஸ்ட் பாத்துக்கலாம்.
ஆ,
சரி, இப்ப சொல்லி கொடு ஃபர்ஸ்ட்ல வா. ஏய், என்னடா பண்ற நீ?
சொல்லி கொடுக்க சொல்லும் போது வந்து உன் ட்ரெஸ்ஸை நான் தானே சரி பண்ணணும். உள்ள தூக்கி சொருகலான்னு பார்த்தேன்.
நீ ஒண்ணு சொருவானா, நானே சொருகிறேன். என்கிட்ட சொல்லு.
ஏ
அதே தூக்கு வந்து சொரு வர நீ மாயி.
அப்ப நீ அந்த அந்த எக்ஸசைஸ் ட்ரெஸ் போட்டு வந்திருந்தா இப்போ இவ்வளோ பிரச்சனை வந்திருக்குமா?
சரி சரி, நானே தூக்கி சொருவிக்கிறேன்.
இல்லை,
ஏய், நீ கை வைக்காதன்னு சொன்ன, சொரிக்கன்னு தான் சொன்னேன். நீ கை வைக்காத.
சரி அப்படி சொருக்கு, நான் இப்படி சொருக்கு.
நீ என்னடா நீ எப்பவும் தொடுறதுல இருக்கிற தூக்கத்துல இருக்கிறீங்க எல்லாம்.
ஐயோ, சரி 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 சரி,
சீ. ஆ ஓகே.
எக்ஸசைஸ் சொல்லி தரவா?
ஆ இப்போ ஓகேவா?
ஆ ஆ, கரெக்டாக இருக்கா?
கரெக்டா இருக்கா? ம்
இப்படி கேமி இங்கே பார் ஃபஸ்ட்டு. ம்
ம்
ம் பண்ணிட்டியா?
ம்
அப்படி இல்லைம்மா, இப்படி இந்த இப்படி
தொடாம சொல்லி கொடுங்க. என்ன தொடு தொடு சொல்லிடுவேன்?
ஒரு எக்ஸசைஸ் சொல்லி தரமா தொடாம எப்படி சொல்லி தர முடியும்?
நீ இப்படி நில்லு, தொடாம சொல்லி கொடு, அப்படியே சொல்லு.
இப்படி கை வச்சிட்டியா? இப்படி பண்ணிட்டியா?
ம்.
அப்படி இல்லைம்மா, எப்படி கூமே கூமே.
ஏய், ஏய், விட்றா. என்னை எதுவுமே பண்ணாதன்னா சொல்றேன் நானு.
அப்புறம் நான் ஒன்றும் டச் பண்ணல. இப்படி திரும்ப இரு இரு, அப்படியே உட்காரு, அப்படியே உட்காரு.
நீ வேற எதனா மாத்தி சொல்லு தப்பு. நீ கையை எடுத்து
கூனி எக்ஸசைஸுக்கு தான் தப்பா. ஐயோ, சனம் பண்ணி மாதிரி இப்படி இருந்துக்கிட்டே அப்புறம் எப்படி உன் கொழுப்பு குறைக்கிறது?
இப்போ நான் உன் கூட ஒன்றும் எக்ஸசைஸ் பண்ண மாட்டேன். நீ ஒண்ணு ஒரு மைல் புடுங்க வேணாம், போ. நீ தேவையில்லை, நீ கிளம்பு.
ஏ ஏ ஏ.
ஏ, நீ ஒன்றும் தேவையில்லை.